ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தோடைய விலை இன்று, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதியாகி இன்று தங்கத்துடைய விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே தங்கத்துடைய விலை, அதாவது தீபாவளிக்கு பிறகு கடந்த பதிமூன்று நாட்களில் மட்டும் சவரனுக்கு நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் வந்து குறைஞ்சிருக்குங்க. உண்மையாலுமே இது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு விலை குறைப்பு நடந்து நடைபெற்று வருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிராம் வந்து ஆறாயிரத்தி எட்நூறுபாய் வரைக்கும் போகிறதுக்கு இன்னவே வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுடைய ரேட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா. அதே போல் வெள்ளியிலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா குறைஞ்சு ஒரு கிராம் நேற்று வந்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்ததுங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து தங்கம் விலை வந்து குறையுமா இல்லை அதிகரிக்குமா அப்படிங்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு ஆனால் இந்த வீடியோ. அதாவது பார்த்தீங்கன்னா இன்று யூஎஸ் டாலருடைய அந்த ஏற்ற இறக்கத்தை பொறுத்து இன்று தங்கத்துடைய விலை கிராமுக்கு அதாவது ஐம்பது ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தாங்க ப்ரிடிக்ஷன், அதாவது கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு எக்ஸாக்டாக நம்மளுக்கு வந்து தெரிய வரும். இருந்தாலும் இப்போ ஏன் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி யாராவது வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச கருத்து கணிப்பை வச்சு நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கோடைய ரேட் வந்து நேற்று வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ரூபாயாக இருந்தது. நவம்பர் பதினைந்தாம் தேதியாகி இன்று வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாயிலிருந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்ச், தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய், முப்பது ரூபாய், ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா தங்கம் வாங்கணும், தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும், என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, தங்கம் வாங்கலாம்னு நினச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படிங்கிறதாங்க சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆறாயிரத்தி எட்நூறுபா வரைக்கும் கிராம் ரேட்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நேற்றே ஆறாயிரத்தி தொள்ளாயிரக்கும் வந்துருச்சு. ஸோ ஆறாயிரத்தி எட்நூறுக்கும் தொள்ளாயிரத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் போகும். ஆனால் அதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப இருக்கா அப்படின்னா அது கிடையாது. ஆறாயிரத்தி எட்நூறுபாய் வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்று பத்து மணிக்கு என்ன வந்து தங்கம் விலை ஏறுதா இல்லை நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் இறங்குதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Okay viewers.